என்னோட டைம் பாஸுக்காக நான் இந்த Beautician course பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் அது வந்து இன்றைக்கி என்னை ஒரு பெரிய லெவலில் கொண்டு வந்து வச்சிருக்குன்னு தான் நான் சொல்லணும். இதனால என்னால் நிறைய எய்ன் பண்ண முடிஞ்சுது. என்ன மாதிரி நிறைய தொழில் முனையோர்களை இந்த பார்லர் மூலிமா நான் வந்துட்டு நிறைய குழந்தைங்களுக்கு ஃப்ரீயாக வந்துட்டு நான் மேக்கப் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி Beautician படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற குழந்தைங்களுக்கு நான் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்டும் இருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த 25 ஆண்டுகளாக sruthi herbal Laboratories ஒரு கம்பெனியை நடத்திட்டு வரேன். இப்போ நம்ம வந்து சில்வர் ஜூப்ளி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த தளத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம Leelavathi ன்றவங்கள அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு Beautician அப்படின்னு சொன்னாங்க. நம்ம எங்கேயாவது போகணுன்னா எப்படி போவோம்? நல்லா அழகாக மேக்கப் போட்டுட்டு பளிச்சுன்னு போவோம் இல்லையா? அதுக்கு யார் தேவை? நமக்கு Beautician தேவை. அவங்க வந்திருக்காங்க. அவங்க அவங்க பிஸ்னஸை பற்றி பேச வந்திருக்காங்க. நமக்கு
எல்லாருக்கும் வணக்கம். நான் Leelavathi தேவநாதன், நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்துலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து பியூட்டி பார்லர் வச்சுருக்கேன். நான் பியூட்டி பார்லர் வச்சதே ஒரு கதைன்னு தான் சொல்லணும். நான் குழந்தைங்கள்லாம் பிறந்ததுக்கப்புறமா வீட்டில் சும்மா இருக்க முடியாமல் என்னோடய டைம் பாஸுக்காக நான் இந்த Beautician course பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் அது வந்து இன்றைக்கி என்னை ஒரு பெரிய லெவலில் கொண்டு வந்து வச்சுருக்குன்னு தான் நான் சொல்லணும். இதனால என்னால் நிறைய எய்ன் பண்ண முடிஞ்சுது. என்ன மாதிரி நிறைய தொழில் முனையோர்களை உருவாக்கணும் அப்படின்றது என்னோட கண்டென்ட்டாக நான் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். நான் சும்மா படிக்கிறதுக்காக பியூட்டிஷியனுக்காக நான் போனது. ஆனால் அதில் நிறைய எனக்கு அனுபவங்கள் கிடைச்சது. நிறைய பெரிய மனிதர்களை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அவங்கக்கிட்ட இருந்து எனக்கு பிடிச்ச சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நான் கலெக்ட் பண்ணி எனக்குள்ளே எடுத்துக்க ஆரம்பித்தேன். அப்படி ஆரம்பித்தது தான் இந்த என்னோடய பார்லரு. இன்றைக்கி என்னோடய பார்லரில் பார்த்தீங்கன்னா இந்த பார்லர் மூலிமா நான் வந்துட்டு நிறைய குழந்தைங்களுக்கு ஃப்ரீயாக வந்துட்டு நான் மேக்கப் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அவங்களுக்கு வந்து வசதி இருக்காது, அவங்களுக்கும் தன்னை அழகுபடுத்தி பார்த்துக்கணும் அப்படின்னு, கல்யாணம்னா தன்னை அழகுபடுத்தி பார்க்கணும் அப்படின்ற ஒரு கண்டென்ட் அவங்களுக்குள்ளே இருக்கும். அவங்களோட கனவை நனவாக்கணும் அப்படின்றது என்னோட இது. அதுக்காக நான் வந்து அவங்களுக்கு பூவுக்கும் ஜுவல்ஸுக்கும் மட்டும்தான் நான் பணம் வாங்குவேன். மேக்கப் வந்து முழுக்க முழுக்க நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி Beautician படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற குழந்தைங்களுக்கு நான் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்டும் இருக்கேன். என்னோடய பார்லரில் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இதுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம் வந்து என்னோட ஹஸ்பண்ட் தான். நான் வந்து பெருசாலாம் படிக்கலை. நான் ஒரு படிக்காத பொண்ணு தான். வெறும் 8th standard மட்டும்தான் நான் படிச்சிருக்கேன். எல்லாரும் சொல்லுவாங்க படித்தவங்க மட்டும்தான் ஒரு லெவலில் வர முடியும், ஏர்ன் பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. ஆனால் படிக்காத அவங்களும் நல்லபடியாக வெளியில் வரலாம், அவங்களோட திறமையை நிரூபிக்கலாம் அப்படின்றது என்னோட இது. அதுக்காக படிக்காதவங்களையா பார்த்து நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், அதுக்கான தளத்தை நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட பார்லரில் வர ஒரு சில அமௌண்ட்டுகளை நான் தனியாக எடுத்து வைப்பேன்.
ஒரு ஒரு நல்லா மேக்கப் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதில் எனக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அந்த அமௌண்ட்டில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நான் தனியாக எடுத்து வச்சுட்டு படிக்கணும், வசதி இல்லாமல் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைங்களுக்கு நான் படிப்புக்கான செலவு பண்ணிகிட்ருக்கேன். காலேஜ் சேர முடியாமல் இருக்கிற குழந்தைங்களுக்கு, நல்லா படிக்கிற குழந்தைங்களுக்கு காலேஜ் சேர்த்துறதுக்கான வாய்ப்புகளை நான் ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கேன். இந்த 5-6 வருஷமாக நான் அந்த ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் இந்த ரோட்டோரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய முதியோருங்க, குழந்தைங்களால கைவிடப்பட்டவங்கெல்லாம் இந்த ரோட்டோரங்கள்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு என்னால் என்ன முடியுமோ அந்த உதவி எல்லாத்தையும் நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை கேட்டுட்டு என் பார்லருக்கு வர்றவங்க கிட்ட கேட்பேன். இந்த மாதிரி அவங்களுக்கு செய்யறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை எனக்கு கொடுங்க, நான் அவங்களுக்கு செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்பேன். அவங்க எனக்கு கொடுக்குற சப்போர்ட்டையும் வச்சுட்டு நான் இந்த இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன். எனக்காக இன்னைக்கு வரைக்கும் நான் யார்கிட்டையும் கையேந்தலை. பட் அவங்களுக்காக செய்யணும் அப்படின்ற ஒரு முயற்சியில என் ஃப்ரெண்ட்ஸை கூட சேர்த்திட்டு, இந்த பணக்கார வீட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம்ல அந்த ஆடைகளை இது பண்ணுனாங்க அப்படின்னா அவங்க திருப்பி அந்த ஆடைகளை யூஸ் பண்ண மாட்டாங்க, தூக்கி போட்டுடுவாங்க. அவங்க கிட்ட கேட்டு அதை கலெக்ட் பண்ணி முறையாக அதை வாஷ் பண்ணி ரெடி பண்ணி நாங்கள் அந்த ஜிஹெச்சில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்க்கவே ரொம்ப கொடுமையான விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஜிஹெச்சில் இருக்கிறவங்களுக்கு, முடியாதவங்களுக்கெல்லாம் அந்த உடைகளை கொண்டே நாங்கள் சேர்த்துட்ருக்கோம். மாசத்துல ஒன் டைம் நாங்கள் அதை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ரெடி பண்ணி அவங்க கிட்ட கொண்டே கொடுத்துட்ருக்கோம். அதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றது என்னோட ஆசை. அதுக்கு உங்களோட சப்போர்ட் வேணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நான் உங்க முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இந்த இதை கொடுத்த கீதா சரவணன் மேடமுக்கும் ஆண்டாள் ஆழ்வார்சாமி மேடமுக்கும் ரொம்ப பெரிய நான் thank பண்ணிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுதான் என்னோட முதல் மேடைன்னே நான் சொல்வேன். நிறைய அவார்டு நான் வாங்கியிருக்கேன், நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு என்னோட மைண்டில் ஓடிட்டு இருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸோட துணையோட நான் அதை எல்லாத்தையும் இனிமேலும் பண்ணுவேன்னு நம்புறேன். நன்றி. Thank you.
Leelavathi மிக சிறப்பாக பேசினாங்க. எத்தனையோ பேர் அவங்க கிட்ட இருக்க அபரிதமான ஒரு பொருட்களை வந்து யாருக்காவது கொடுக்கலாமேன்னு சொல்லி வச்சுட்டு இருப்பீங்க இல்லையா? நிச்சயமா எல்லார் வீடுகளையும் இருக்கும், எங்கள் வீட்லேயும் இருக்கு. நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க.
கண்டிப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி நம்மக்கிட்ட நமக்கு வேண்டான்னு நம்ம நினைக்கிற ஒரு பொருள் அது வேற யாருக்கோ அது ரொம்ப தேவையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு பொருளை வந்து வீணடிக்காம இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட நம்ம கொடுத்தோம்னா அது உண்மையிலே எங்கே போய் சேரணுமோ அங்கே போய் சேரும். ரொம்ப பாராட்டுறவங்கள, ரொம்ப அருமையான விஷயம் பண்ணியிருக்கீங்க.
Thank you. Thank you.
ஸோ இவங்களோட ஃபோன் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் தொடர்பு கொண்டு உங்ககிட்ட உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிற விஷயம் ஏதாவது உங்ககிட்ட இருந்ததுன்னா அதை அவங்ககிட்ட கொடுக்குமாறு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க.
Thank you.
நன்றி.
Thank you.